சங்கரன்கோவில் கேஎஸ்பி நிறுவனம் வழங்கும் ஆடித்தபசு சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம பொருட்காட்சி திடலில் வந்திருக்கோம். பொருட்காட்சி திடலில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவ்வளோ சந்தோஷமாக ஒவ்வொருத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் இப்படி கடைகள் வந்து நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் பார்த்தீங்கன்னா அழகாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ப்ரிப்பரேஷன் சூப்பராக இருக்குது. எல்லாருமே இந்த குட்டீஸ் முதல் கொண்டு பெரியவங்க முதல் கொண்டு வாங்கி ருசித்து ரசித்து சாப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட ஆளுகள் தான் பார்க்க ஒவ்வொருத்தவங்களும் எல்லாருமே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க இந்த பொருட்காட்சி திடலில். ரொம்ப பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என்னுடைய பேர் வந்து ஜெயபால்.
ஆ, ஜெயபால். வணக்கம் சார், எங்கேருந்து வந்துறீங்க?
நாங்கள் வந்து முரம்பு பக்கத்தில்.
முருகன் பக்கத்தில். இந்த மாதிரி ஒரு தவசு காட்சினால இந்த பொருட்காட்சி திடல் இருக்குது, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எப்படி இருக்கு உங்கள் மனசு?
என்னுடைய மனசு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது, ரெண்டு மிக சந்தோஷமாக இருக்குது. சின்ன குழந்தைகளுக்கு வந்து எல்லாமே ஒன்று போல் வந்து நல்லா ராட்டணும். ஆடினா வந்து சங்கரன்கோவில் தான் வந்து ஃபேமஸ்ஸு, ஆடித்தபசு. அதில் வந்து ஒரே இடத்துல இத்தனை விளையாட்டு பொருட்கள் எல்லாமே வந்து அற்புதமாக இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. Very nice, super.
அதாவது இப்போ இதில் உள்ள ஏகப்பட்ட ராட்டினங்கள் இருக்குது, இதில் உங்களுக்கு பிடிச்சமான ராட்டினம் எதாவது சொல்லுங்க.
நமக்கு பிடிச்சமான ராட்டனம்னா வந்து அந்த பெரிய ரைட், அந்த பெரிய ராட்டினம் வந்து. அதே மாதிரி நிறைய பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. Very happy.
அதாவது பார்த்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இந்த பொருட்காட்சி திடலில் தபசுனாலே பொருட்காட்சி திடலுக்கு வந்தோன்னே சந்தோஷம் மகிழ்ச்சின்னு இருக்காங்க. இவங்களுக்கான ஒரு அருமையான சாங்க இப்போ நம்ம.